வணக்கங்க, நான் bangkokலேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேன். கடந்த 15 வருஷமாக நாங்கள் இங்கே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ பர்மாவில் நடந்த எர்த்குவேக்னால அதனோட பாதிப்பு வந்து 7.3 மேக்னிடியூட்ல bangkokலேயும் அஃபெக்ட் ஆகிருக்குதுங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பில்டிங் வந்து டேமேஜ் ஆகிருக்குது. முக்கியமான அந்த சயாம் ஐகான்கிற பில்டிங்குக்கு கூட பார்த்தீங்கன்னா நல்லாவே ஷேக் ஆகிருக்குது. இதனோட பாதிப்பெல்லாம் பின்னாடி தான் தெரியுங்க. இப்போ இருக்கிற நிலமையில கவர்மெண்ட் வந்து ஏர்போர்ட்ல எல்லாம் கொஞ்சம் இந்த ஃப்ளைட்டு டேக் ஆஃப் லேண்டிங் எல்லாம் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரசித்தி பெற்ற ராமா 2 ரோடுங்க. அது வந்து தாய்லாந்தோட தெற்கு பகுதிக்கு மலேசியாவோட இணைக்கிற ரோடு, அதுலேயுமே ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ இதனோட பாதிப்பு அந்த மொத்தமாக கொலாப்ஸ் ஆன பில்டிங்ல கீழே 40 பேர் மாட்டிட்டு இருக்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் கவர்மெண்ட் வந்து இங்கே அலர்ட்டாக தான் இருக்கிறாங்க. இங்கே எத்தனையோ இந்தியன்ஸ் வந்து இந்த நாட்டை நம்பி இருக்கிறாங்க. அதனால எல்லாரும் இந்த நாட்டுக்காக கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க. இனி அடுத்து வர்ற 24 மணி நேரத்தில் இன்னும் ஏதாவது சேதாரம் இருக்குமா, இல்லை மறுபடியும் இந்த மாதிரி நிலநடுக்கம் மறுபடியும் வருமானு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் மக்கள் எல்லாம் சாதாரணமாக தான் இருக்கிறாங்க.